அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. Krishoba அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரூப் டூ குரூப் ஃபோர் தமிழில் எப்படி படிப்பது, இவ்வளவு OUTSOURCE BOOK படிக்க வேண்டுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் முக்கியமான தலைப்பாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனலைஸ் பண்ணதில் இப்போது நடந்து முடிந்த குரூப் டூவில் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, இதிலிருந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ட்ராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதில் வந்து லகர லகர வேறுபாடு, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஃபுல் புக்கை கொடுத்து அதில் நம்மளுக்கு எல்லா ஹெட்டிங் கவர் ஆகிற மாதிரி தமிழ் புக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து தமிழில் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். அதாவது புக்கு வந்து ஒரு புக்காக இருந்தால் படிச்சிடலாம். இதில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நல்ல தமிழ் எழுத வேண்டுமா இந்த புக்கில் இருக்கும். தமிழ் சொல்வளத்தில் ரெண்டு கேள்விகள் இருக்கும். இனிய தமிழ் மொழியின் இயல்புகள், தமிழை பிழையின்றி எழுதுவோம், பயன்முறை தமிழ், இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா OUTSOURCE புக்கை நம்ம வந்து ரெஃபர் பண்ணி தான் வந்து அவுட் சோர்ஸுக்கு நம்ம கேள்விகளை கொடுக்க முடியும். இப்போ நடந்து முடிந்த இரண்டு தேர்வுகளையும் குரூப் டூ குரூப் ஃபோர் ஆகட்டும், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா புக் சோர்ஸு நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இதிலிருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க. ஒரு நாற்பது கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸு புக்கில் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம மெயினாக கஷ்டப்படுறது பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள், அதில் ஒரு பதினாலு மார்க்கு. இப்போ நம்ம புக்கில் புக் பேக்கில் இருக்கிற கலைச்சொற்களை படிச்சிருவோம். ஆனால் வந்து அத்தனை கலைச்சொற்களை நம்ம எப்படி படிக்கிறது? இப்போ நம்ம சார் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் கொடுத்துட்டு இப்போ நம்மளை ஒரு அஞ்சு ஷெட்யூல் இருக்குது. அதில் டார்கெட் ஒன் டூ த்ரீ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பதினைந்து வாரத்தில் நம்ம தமிழை கன்பன் கன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா டார்கெட் ஃபோர் ஃபைவ்ல நம்ம தமிழ் ஃபுல் ரிவிஷனாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்து நம்ம மெட்டீரியல் அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அவுட் சோர்ஸில் தான் நாங்கள் இப்போ வந்து அதற்குரிய ஸ்டெப்ஸை எடுத்துகிட்டு இப்போ அதெல்லாம் தேவையான புக்கெல்லாம் வந்து கூகுள் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்படிலாம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ முக்கியமான சில புத்தகங்களை மட்டும் நான் இப்போ அதில் கொடுத்துருக்கேன். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, தமிழ் சொல்வளம், இனிய தமிழ் மொழியின் இயல்புகள், தமிழை பிழையின்றி எழுதுவோம், பயன்முறை தமிழ், இளங்குமரனார் தமிழ் வளம், ஆட்சி சொல் அகராதி. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு வால்யூமே தனித்தனி வால்யூமே இருக்குது. மயங்கொலி சொல் அகராதி, பழமொழி நானூறு, தமிழ் பழமொழிகள் ஜெகநாதனால் இயற்றப்பது, அயற்சொல் கையேடு, தமிழ் தமிழ் அகர முதலி, தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் தேவிரா, தமிழ் இலக்கணம் தேவிரா புக்கு, நன்னூலில் எழுத்ததிகாரம், நன்னூல் சொல்லதிகாரம், தமிழ் சொல் விளக்கம், இளைஞர் தமிழ் கையகராதி, நவீன தமிழகராதி கிருஷ்ணசாமி. இது மாதிரிலாம் புக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஹெட்டிங் மட்டும் ஒரு புக்கில் இருக்கும், அடுத்த ஹெட்டிங்க்கு நம்ம இன்னொரு புக்கை வந்து ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி டார்கெட் ஒன்றில் வந்து யூனிட் ஒன்றை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூனிட் டூவில் வந்து டார்கெட் டூவில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூனிட் த்ரீ டார்கெட் த்ரீயில் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் செவன் வந்து டார்கெட் ஒன் டூ த்ரீயில் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூனிட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அதில் மரபு தொடர்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவுட் சோர்ஸாக நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதில் இப்போ நம்ம OUTSOURCE BOOK சிலது கிடைச்சதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூவில் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து ஒரு ஒரு ஏழு எட்டு கேள்விகளே வந்து கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் தமிழ் இலக்கணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தேடி எடுத்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, இனவெழுத்து, மாத்திரை, எழுத்தின் நிலை, சொல் என்பது என்ன, சொல்லின் பொது விளக்கணம், பெயரியல், இடுகுறி பெயர், காரண பெயர், இது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரபுத்தொடர், அகர வரிசை இந்த புக்கும் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் இப்போ அடிதடி, அடிபிடி அப்படின்னா சண்டை, இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிதண்டம், பிடிதண்டம், முழுமையாக வசப்பட்ட பொருள், அடியடியாக, தலைமுறை தலைமுறையாக, அடுக்கடுக்காய், வரிசை வரிசையாக, அண்டப்புரட்டன், பெருந்தீயன், அமளி பண்ணுதல், சச்சரவு உண்டாக்குதல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு பேஜஸ் எல்லாம் நம்ம வந்து மனப்பாடமெல்லாம் பண்ண முடியாது. இது சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஷெட்யூலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நம்ம கவர் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அகராதி நிகண்டு, இந்த புக்லேயும் பார்த்திங்கன்னா அகராதி நிகண்டுலேயும் வந்து உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அகலங்கன் அப்படின்னா களங்கமில்லாதவன், அகலம் தாலி மிடா போர்க்களம், இது அகரம் ஊர் எழுத்து, அகாரம் பாலையால் அகரவெழுத்து, இது மாதிரி அகராதி நிகண்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வேளாண்மை ரிலேட்டடாக கலைச்சொல் பேரகராதி, அதே மாதிரி வணிகம் வங்கி ரிலேட்டடாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வணிகவியல், வங்கியியல், மேலாண்மையியல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இரநூத்தொண்ணூத்தாறு பேஜஸ் இருக்குது. இரநூத்தொண்ணூத்தாறையும் நம்ம கண்டிப்பாக படிக்க முடியாது. இதில் நம்ம கண்டது கேட்டது இதை வச்சு தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். இதே இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பிரித்தெழுது, சேர்த்தெழுது, கான்செப்ட் இல்லாத உங்களுக்கு சிலதெல்லாம் மக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இப்போ கலைச்சொற்கள்லாம் மக்கப்லாம் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ஷார்ட்கட் கொடுத்து உங்களுக்கு ஞாபகமெல்லாம் வச்சுக்க முடியாது. ஆனால் எங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் படித்தாலும் சரி, டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் எங்கள் இதில் வந்து இந்த OUTSOURCE புக்கில் இருந்தெல்லாம் வந்து கண்டிப்பாக நாங்கள்லாம் ரெஃபர் பண்ணி சூப்பராக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதனால் தமிழை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ அவுட் சோர்ஸில் நம்ம என்னென்ன புக்கு, அதாவது நம்ம ரெடி பண்ணது, அதாவது ரெடி பண்ணது மீன்ஸ் அதெல்லாம் டவுன்லோட் பண்ணது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, அதே மாதிரி பழமொழி நானூறு, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் இலக்கணம், அகராதி நிகண்டு, மரபுத்தொடர் அகரி வரிசை, அயற்சொல் கையேடு, அகரவரிசை சுருக்கம், இதை தான் நான் சொன்னேன். கலைச்சொல் பேரகராதி பார்த்திங்கன்னா வால்யூம் ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ் அகரம் முதலில், தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழை பிழையின்றி எழுதுவோம், தமிழை பிழையில்லாமல் எழுத விதிகள், தமிழ் சொற்கள் அமையும் வகையும் இதே மாதிரி பார்த்திங்கன்னா திருக்குறள் தெளிவுரை, தேவிரா தமிழ் இலக்கியம், நவீன தமிழகராதி, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மயங்கொலி சொல்லகராதி, வடசொல் தமிழ் அகர வரிசை சுருக்கம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வட சொல்லிருந்து தமிழ் சொற்கள் என்ன, இதெல்லாம் ஒரு இருபத்தெட்டு பேஜஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சனம் அப்படின்னா மை கருப்பு, அன்னாதம் மறைவு, இது மாதிரிலாம் வந்து கலை சொற்களாகட்டும், அதே மாதிரி மயங்கொலி சொற்களாகட்டும், மரபு தொடராகட்டும், பழமொழிகள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு OUTSOURCE புக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எல்லாத்துலேயும் வந்து சர்ச் பண்ணி தான் உங்களுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரே புக்கில் வந்து எல்லா ஹெட்டிங்கோ தலைப்புக்குள்ளே வந்து வராது. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் இனிமேல் வந்து ஒரு நைன்ட்டி எடுக்கிறதே வந்து பெரிய விஷயமாங்கிற மாதிரி நினைக்காம கண்டிப்பாக நம்ம இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம புதுசாக தான் கொண்டு போக போகிறோம். நாங்களும் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சூப்பராக கொடுக்க போகிறோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். இவ்வளவு OUTSOURCE BOOK படிக்கணுமான்னு நீங்கள் ஃபீல் படவும் வேண்டாம். கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகள்லாம் நாங்கள் எடுப்போம். நீங்கள் படித்தா போதும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.